ஒரு பதினஞ்சு நாளாக டிவி ஆஃப் பண்ணால் கூட உங்கள் வீட்டில் நான் வந்து உட்காந்துருக்கேன். இன்டர்நெட், யூடியூப் எல்லா இடத்துலையும் என் வீடியோ தான் இருக்குது. நான் பேசவே கூடாதுன்னு வேறு வந்தால் என்னை முதல்ல பேச வச்சிட்டீங்க. கண்ணன் சாரைக்கு நன்றி. அண்ட் வந்திருக்கிற பத்திரிகை, மீடியா, அப்புறம் இன்டர்நெட் அதில் இருக்கிற எல்லா நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இது வந்து பூமரங்கான மேடை, நான் அதை பற்றி மட்டும் பேசணும் அப்படின்றது தான் நியாயம். பட் ஆனால் எங்கேயோ வந்து இப்போ நான் நடித்து ரிலீஸ் ஆகிருக்கிற எல்கேஜி படம் உருவானது இந்த பூமரங்கோட செட்டில் தான். இங்கே இருக்கிற சிலர் தான் அதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் அப்படின்றதுனால நான் திருப்பி ரீகலெக்ட் பண்ணோம். ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் இந்த படத்தோட ஹீரோ Atharvaa. அண்ட் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் டைம் இந்த படத்துக்கு போது தான் நாங்கள் ஃபோட்டோஷூட்டில் மீட் பண்ணோம். பட் ஆனால் அந்த டைம்லேருந்தே வந்து ரொம்ப நல்ல ரிலேஷன்ஷிப் டெவலப் ஆச்சு. அண்ட் தேனிக்கு நாங்கள் ஷூட் போனோம். நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க, அந்த பெரிய குழி கண்ணன் சாரோட ஆர்ட் டைரக்ஷன் டீம் வந்து வெட்டினதுன்னு நினச்சிங்கன்னா கிடையாது, ஏற்கனவே இருக்கிற குழியிலே அவர் ஷூட் பண்ணிடுவார். நல்ல ஒரு டேலண்டட். அதாவது நான் பார்த்து அதுக்கப்புறம் நான் செகண்ட் சாப்டருக்கு வரேன் சார், இப்போ எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க, உங்களை பற்றி புகழ்ந்து சொல்லதான் அது சொன்னேன். என்னென்னா இருக்கிறது இந்த டேரக்டர் அப்படின்னா வந்து எல்லாமே இருந்து பர்ஃபெக்டாக இருந்தால் தான் ஒரு படத்தை நான் எடுப்பேன் அப்படின்றவங்க நடுவில் என்ன இருக்கோ அதில் பர்ஃபெக்டாக ஒரு படம் எடுக்கக்கூடிய ஒரு கிரேட் டைரக்டர் அப்படின்றதுக்கு தான் நான் சொல்ல வந்தேன் sir. Let me go to Atharvaa now. Atharvaa தான் வந்து இந்த மாதிரி ஒரு எல்கேஜின்ற ஒரு படத்தை நான் எழுதுறதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு தாட்டை எங்கள் மைண்டில் விதைச்சதே அவர் தான். ஸோ ஷூட்டிங் நடந்துகிட்டே இருக்கும்போது ஒரு கன்னட படம் வந்திருக்கு, அதை வந்து என்ன அந்த ஹீரோ பார்க்க சொல்லி அதை நீங்கள் ரீமேக் பண்ணுறீங்களான்னு கேட்டிருக்காருன்னு நான் சொல்லியிருந்தேன். அவரும் அந்த படத்தை பார்த்துருந்தார். இல்லை இல்லை நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும், நீங்கள் போய் அந்த படத்தை பாருங்கன்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் நான் பார்த்தேன். எனக்கு அந்த படம் பெருசாக பிடிக்கல, இல்லை எனக்கு படி பிடிக்கல அப்படின்னோடனே அப்புறம் அந்த படத்தை படம் பற்றி பேசினோம். ஸோ அந்த படமே பிடிச்சது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எழுதினா இன்னும் ரொம்ப பிடிக்கும், இன்னும் பெருசாக ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீடு ஒரு ஹீரோவாக இருந்தாலும் எனக்கு எதுக்கு இது, இவனை எதுக்கு நம்ம பேசி இந்த மாதிரி உசுப்பேத்தி விடணும் அப்படின்னு யோசிக்காமல் செல்ஃப்லெஸ்ஸாக he made me do this film. He started அந்த writing process. Thank you so much Atharvaa. And இந்த ப்ராசஸ் வந்து நாங்கள் நான் அவருக்கு இன்னொரு கதை கூட நடுவில் சொன்னேன். அதில் வந்து சீக்கிரமே நான் அவரை டைரக்ட் பண்ணுவேன் அப்படின்ற இது இருக்குது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவா டுவெண்ட்டி த்ரீயா தெரியாது, பட் ஆனால் ஃப்யூச்சரில் நான் டைரக்ட் பண்ணுற ஒரு ஹீரோவாக இருப்பார். ஏன் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சின்சியராக அந்த படத்துக்கு என்ன தேவையோ அது எல்லாத்தையுமே பண்ணக்கூடிய ஒரு ஹீரோ. அது ஃபிசிக்கல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகட்டும், இல்லை இந்த படத்தில் ரெண்டு ரோல் பண்ணியிருக்காரு, அந்த ரெண்டு ரோலுக்குமான டப்பிங் சேஞ்ச் ஆகட்டும், எல்லாமே ரொம்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ஹீரோ. அண்ட் ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எந்த ஒரு நடிகருக்கு கூட இருக்கிறவங்களை இப்போது நீங்கள் அந்த பாட்டில் பார்த்துருப்பீங்க, இல்லை படத்துலேயே நிறைய சீன்ஸ், நான் வர சீன்ஸ்லலாம் வந்து மேபி நான் நிறைய கோவப்படுற மாதிரியோ டைலாக் பேசுகிற மாதிரியோ இருக்கும். அது எல்லாத்துக்கும் காரணம் அவரோட இன்செக்யூரிட்டியே இல்லாத ஒரு confidence. Thank you so much for that and you will go places. First chapter முடிஞ்சு செகண்ட் சாப்டர் எங்கள் ஆளுக்கு வரேன். என்னோடய ஃபேவரட் டைரக்டர் தமிழ் சினிமாவில் நான் ஒர்க் பண்ணதில் one of the most favourite வந்து Kannan sir. In fact first எங்களுக்கான ரிலேஷன்ஷிப் வந்து இந்த தமிழ் படத்தில் வர மாதிரி மோதலில் தான் காதல் அப்படின்ற மாதிரி நான் ஒரு எடுத்த ஒரு படத்தை ரிவ்யூ பண்ணியிருந்தேன். அந்த ரிவ்யூக்கு அப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணார். ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் ரொம்ப இனிமையாக இருந்தது காதில்.
அழகன் படத்தில் மம்முட்டியும் மதுபாலாவும் பேசுகிற மாதிரி நல்ல சங்கீத ஸ்வரங்கள் டென் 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 டென்னு சமத்திட்டு அப்படியே எல்லாமே ரத்தம் இந்த பக்கம் வந்தால் இங்கே வைப்பேன், இங்கே ரத்தம் வந்து கடைசியெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் சார் நீங்கள் பேசுனதெல்லாம் நான் இப்போ ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன் பிரதர் என்ன பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு டப்புன்னு வந்து அந்த கால் கட் ஆகிடுச்சு. ஆனால் ஆக்சுவலாக என் ஃபோனில் அப்போ ரெக்கார்டரே கிடையாது, டபுள் ஒன் டபுள் ஜீரோவில் ரெக்கார்ட் பண்ண முடியாது. பட் இது நடந்து முடிஞ்ச ஒரு டூ த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறம் நான் நடிக்கலாம் ஆரம்பிச்சதுக்கப்புறம் இவன் தந்திரன் கதையோட அவர் வந்தார். அப்போ வந்து எனக்கு கதை ரொம்ப பிடிச்சது, இன்னொன்று அவரை ரொம்ப பிடிச்சிச்சு. இவராக என்ன திட்டினார் என்னால் நம்பவே முடியல. பாலுங்கிறது உங்கள் பேர், பலார் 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 நானே பார்த்துக்கிறேன். ஆனால் வந்து நல்ல ஒரு ஸ்டா அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது முதல் ரிலேஷன் சந்திப்புலேயே. அப்போ நான் சொன்னேன், சார் நான் கண்டிப்பாக பண்ணுறேன் சார், நம்ம காம்பினேஷனில் இது ரெண்டாவது படம் இல்லை அப்படின்னு. என்னது அப்படின்னா, இல்லை ஃபஸ்ட்டு படம் சேட்டை அப்படின்னா. ஓ என்ன நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாசத்தில் என்ன அந்த படத்துக்குள்ளே கூப்பிட்டு போனார். ஸோ இவன் தந்திரன் தான் வந்து எனக்கு ஒரு ரைட்டராக ஒரு கான்ஃபிடென்ஸ் கொடுத்த படம். ஏன்னா அவரோட கதை திரைக்கதை வசனமாக இருந்தாலும் ஒரு சில சீன் வந்து இதெல்லாம் வேணாமே சார் நம்ம வேறு எதாவது பண்ணலாம் அப்படின்னும் போது என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டு நான் அதுக்கு ஒரு சில சீன் சொன்னதுக்கப்புறம் ஆ நல்லா இருக்குன்னு விட்டார். பட் ஆனால் ரெண்டாவது நாளே வந்து வாட்ஸ்அப்பில் டெய்லி அதாவது ஒரு நாலு ரிமைண்டர், எங்கே அந்த சீனு, எங்கே அந்த சீனு, என் சீன் கொடுக்கல, எங்கே சீனு அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ வாட்டி கேட்டு ஐயோ ஒரு நிஜமாலே எழுத சொல்கிறாரோ அப்படின்னு சொல்லிட்டு எழுதி அந்த நான் சொன்னேன் இது நல்லா இல்லைன்னா படத்தில் கூட வைக்காதீங்க சார்னு. ஆனால் படத்தில் முக்கியமான இடங்கள் அந்த சீனை வச்சு அதுக்கான கிரெடிட்டையும் எனக்கு கொடுத்தது அவரோட பெருந்தன்மை. ஸோ அந்த இடத்துல தான் எனக்கு ஒரு ரைட்டராக எழுத முடியுன்ற கான்ஃபிடன்ஸ் வந்தது. அண்ட் அகெயின் இந்த Boomerang டைமில் நான் இந்த படம் எழுத ஆரம்பிக்கும் போது every time he gave me lot of good words to talk about, like எனக்கு கான்ஃபிடன்ஸ் ஏற்றினார். அண்ட் இந்த படத்துலையும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோல், சும்மா வந்துட்டு போகிற ஒரு பையனாக இல்லாமல் ரொம்ப ரொம்ப கோவமாக இன்றைக்கி இருக்கிற நிறையா முக்கியமான விஷயங்கள். ஸோ இப்போ நான் படத்துக்கு வரேன், மூணாவது சாப்டர். இந்த படம் வந்து வெறும்னா இன்னொரு படம் ஆக்ஷன் அட்வென்ச்சர் ஒரு ஹீரோ நடிச்சிருக்கார் அப்படின்ற மாதிரி எடுக்காமல் ரொம்ப சோஷியலி கான்ஷியஸ் ஒரு ஃபிலிம். முக்கியமான ஒரு பிரச்சனை, கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது வருஷமாக இந்தியா ஃபுல்லாக பேசியிருந்தாலும் அப்பப்போ நியூஸில் வந்தாலும் சால்வே ஆகாத ஒரு பிரச்சனை, நதிநீர் இணைப்பு, காவேரி பிரச்சனை. அது சால்வ் ஆகாதது எதனால், ஏன் சால்வ் ஆயிருக்கலாம் அப்படின்ற சொல்யூஷன் எவ்வளோ இருந்தது, அதை பண்ணால் என்ன ஆகும் விவசாயிகளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அவங்க இருக்கிற நிலைமையை பற்றியும் சால்வ் ஆச்சுன்னா அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்றத பற்றியும் ரொம்ப நிறைய ரிசர்ச் பண்ணி இந்த ஸ்கிரிப்ட் எழுதியிருக்கார். ஸோ ரொம்ப ஒரு சோஷியலி ரெலவெண்ட் படம் தான் எடுத்திருக்கோம், சும்மா ஏனோ தானோன்ற ஒரு படம் கிடையாது. I feel very proud to be part of this film. And இந்த படத்தோட ரெண்டு ஹீரோயின்ஸ், ஒன்று Megha Akash இப்போ தான் அங்கே இருந்தாங்க, இங்கே பார்த்தா ஃப்ளைட்டுக்கு லேட் ஆயிடுச்சுன்னு கிளம்பியிருக்காங்க. அண்ட் இந்துஜா, ரெண்டு தமிழ் தெரிஞ்ச ஹீரோயின். அண்ட் நான் ஒர்க் பண்ணது ஃபுல்லாக இந்துஜாவோட தான். இன்ஃபேக்ட் அவங்க வந்து நான் Atharvaa வும் நிறைய வாட்டி பேசியிருக்கோம். பயங்கர டேலண்டட், செம்ம அழகாக இருக்காங்க, தமிழ் சூப்பராக பேசுவாங்க. நான் பிரியானந்துக்கு சொன்னது என்னவோ அதே தான் இவங்களுக்கும் சொல்லுவேன். நம்ம ஊரில் வந்து தமிழ் தெரிஞ்ச பொண்ணுங்க, தமிழ் தெரிஞ்ச ஹீரோயின்ஸ்லாம் இன்னும் நிறைய யூஸ் பண்ணணும். And I really wish she does lot of film. And young talents technical team இருக்குது இந்த படத்தில். செல்வா இவர் தான், கண்ணன் சார் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டார். பரியேறும் பெருமாள் படத்தையும் Boomerang படத்தையும் இவன் தந்திரன் படத்தையும் எடிட் பண்ண ஒரு கிரேட்டஸ்ட் டேலண்ட். அடுத்த வருஷம் அவருக்கு நேஷனல் அவார்ட் கிடைச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை பரியேறும் பெருமாளுக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு அவரோட ஒர்க் இருக்கும். அதில் அந்த படத்தில் இருக்கிற சில பாட்டெலாம் வந்து எப்படி இதை கட் பண்ணாங்க, ஒரு எமினம் சாங் மாதிரி இருக்குன்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு டேலண்ட். ஸ்டேஜில் கம்மியான ஆளுங்க இருக்கிறதுனால நிறையா புகழ முடியுது. அண்ட் Radhan நம்ம ஊரில் இன்னும் வெளியில் தெரியாத ஒரு மனிதர். ஆனால் அர்ஜுன் ரெட்டி அந்த படம் வந்து தெலுங்குல மட்டும் இல்லை, இந்தியா ஃபுல்லாக பெரிய ஹிட். இப்போ அதோட ஆதித்யவர்மா நீங்கள் தான் மியூசிக் போகிறீங்க. ஆல் the best உங்களுக்கு. இந்த படத்துலையும் லகான் படத்தில் வர மாதிரி பிரம்மாண்டமாக ஒரு பாட்டு கொடுத்துருக்கீங்க. Thank you so much. அன்றைக்கி நடுவில் கை கட்டு யார் வீட்டு ஃபங்க்ஷனுக்கும் அந்த மாதிரி உட்காந்துருக்கிறவர் தான் கண்ணன் சாரோட முதுகெலும்பு. அவருக்கு இல்லாமல் ஒரு அணுவும் அசையாது. சோறு தண்ணிக்குள்ளே எல்லாம் வேலை செஞ்சுருப்போம். ஆனால் ராம் பிரசாத் இல்லாமல் நாங்கள் வேலை செஞ்சதே இல்லை. ஸோ மார்ச் எட்டாம் தேதி Boomerang ரிலீஸ் ஆகுது. இன்றைக்கி இருக்கிற நாளில் ஒரு படத்தை அனௌன்ஸ் பண்ண டேட்டில் அதே மாதிரி ரிலீஸ் பண்ணுறது பயங்கர கஷ்டம். ஸோ அதே ஹார்ட்ஷிப்ஸ் இந்த படத்துக்கும் இருந்திருக்கு. என்னடா ஒரே போஸ்டரில் ரிலீஸ் டேட்டை நாலு வாட்டி மாற்றிருக்கோமே அப்படின்ற மாதிரி சலிப்பு தட்டாமல் இப்போ வரைக்கும் இந்த படத்தை மக்களுக்கு எடுத்துகிட்டு போய் சேர்த்துருக்கிற எல்லா மீடியா மீடியாவுக்கும் ரொம்ப நன்றி. தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த படத்துலையும் ஒரு டேக்அவே இருக்கும், நல்ல படமாக இருக்கும். இதுக்கப்புறம் நான் பேசினா நீங்களே கூட கேமரா ஆஃப் பண்ணிடலாம், ஏன்னா கரண்ட் சார்ஜ் வேஸ்ட்டு. போன கிளிப்பில் போட்டதே இதுலேயே எடுத்து போட்டுக்கோங்க. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். சாரோட இவன் தந்திரன் முன்னாடியே ஒர்க் பண்ணதுனால இந்த படத்தில் வந்து ஸ்கிரிப்டிங்லேருந்தே கொஞ்சம் ஒர்க் பண்ண வாய்ப்பு இருந்தது. ஸ்கிரிப்ட் முடிச்சுட்டு ஒரு கிட்டத்தட்ட டூ வீக்ஸ் வந்து ஓல்ட் டெக்னீஷியன் வந்து உட்காந்து டிஸ்கஸ் பண்ணோம், எது வேணும் எது வேணான்னு சொல்லிட்டு ஸ்கிரிப்ட்லேயே எடிட் பண்ண ஆரம்பித்தாச்சு. ஷூட் பண்ணிவிட்டு எடிட் பண்ணுறதோட முதலே பண்ணிவிடுவோம் அதை அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி வேலிடான சஜஷன்ஸ் வந்து சார் ரொம்ப சொன்னோன்னு எடுத்துக்கிட்டாரு. ஸோ சீனியராக இருந்தாலும் அது வந்து அவர் டக்கு டக்குன்னு கேட் இது எல்லார்ட்டையும் நல்ல சஜஷன் எடுத்தது வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. Atharvaa ப்ரோவோட நான் ஒத்தை கொத்தை பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் திருப்பி இந்த படம் ஒர்க் பண்ணுறேன். Happy working with you brother. R J Balaji வந்து எல்லா இடத்துலையும் நல்லா சொல்லிகிட்ருக்காரு என்னை பற்றி. பார்க்குறவங்க எல்லாருமே வந்து உங்களை பற்றி பயங்கரமாக சொன்னார் அப்படின்னு சொல்கிறாங்க. Thank you brother, thank you for the support. Radhan வந்து நல்லா பண்ணியிருக்காரு இந்த படத்தில் மியூசிக்கு. இல்லை, அவங்க ரோல் பக்காவாக ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காங்க. அவங்க சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் இந்துஜா, மேகாவும் அவங்க சூப்பராக பண்ணியிருக்காங்க இந்த படத்தில். ஆஸ் அ இது வந்து ஒரு டீம் ஒர்க்காக இருக்கும். இது வந்து யங்ஸ்டர்ஸை கரெக்டாக பொறுப்பாக காமிச்ச ஒரு படமாக இருக்கும். யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து ஒரு சோஷியல் அவேர்னஸ் கண்டிப்பாக முக்கியம். அதே மாதிரி அதை வந்து கண்ணன் சார் அவர் ஸ்டைலில் இந்த படத்தில் சொல்லியிருக்காரு. என் கூட ஒர்க் பண்ண மதியும் ஐவனுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். அவங்களோட ஒர்க்கும் முக்கியமான ஒரு ஒர்க் இந்த படத்தில். மார்ச் எயித் படம் ரிலீஸு, எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thanks lot.
Boomerang வந்து எனக்கு கைண்ட் ஆஃப் ஸ்பெஷல். ஏன்னா அந்த கண்டென்ட் சார் சொல்லும் போது கூப்பிடும் போது என்ன பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹெசிடேஷன்லேயே தான் இருந்தேன், என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. சார் வந்து ஸ்டோரி சொன்னோடனே அந்த கண்டென்ட், அந்த ஃபார்மர்ஸ் கூட கனெக்ட் ஆகுற ஒரு கண்டென்ட் கேட்டவுடனே I felt so happy. And நடித்து முடிச்ச அப்புறம் கூட I felt so proud that okay, இதில் ஒரு பார்ட்டாக என்னால் பண்ண முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் Boomerang வந்து it has got a wonderful team also.
நான் வந்து Atharvaa அவங்க கூடயும் RJ Balaji அவங்க கூட மட்டும்தான் ஒர்க் பண்ணேன். ஒரே ஒரு கொம்பல் மட்டும்தான் Sathish மேகா அவங்க வந்தாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேர் கூட எப்போவுமே வந்து அதான் எல்கேஜி யங்ஸ்டர்ஸு, ஒரு எல்கேஜி பாயாக உட்காந்துருக்காரு. ஜாலியாக ஃபன் பண்ணிவிட்டு என்னை கம்ஃபர்டபுளாக வச்சுக்கிட்டாங்க. எந்த சுச்சுவேஷன்லேயும் கஷ்டப்படாத மாதிரி ரொம்ப ஹாப்பியாக எனக்கு நடிக்கிறதுக்கு ரொம்ப க ஈஸியாக இருந்தது. அண்ட் கண்ணன் சார் நான் எப்படி நடிக்கணுமோ என்னோட என்னோட இதுலேயே விட்டுட்டார் அவர். எதுவுமே சொல்ல எதுவுமே சொல்ல மாட்டார். அப்படி பண்ணோம் இப்படி பண்ணோம் எதுவுமே கரெக்ஷன் சொல்ல மாட்டார். என்னோட என்னோட ஃப்ரீடமை வந்து எனக்கு கொடுத்துட்டாரு இந்த படத்தில். அதுவே எனக்கு ஒரு பெரிய happiness. And music Radhan sir, he has he has done a wonderful job. நான் அர்ஜுன் ரெட்டிலே அவரோட ஃபேன். அண்ட் இதில் வந்து he has given two two three wonderful songs. எனக்கு ஒரு சாங், அந்த தேசமே சாங் என்னோடய ஃபேவரேட் அது. அண்ட் எடிட்டிங் பற்றிலாம் எனக்கு தெரியும், தெரி தெரிஞ்சுக்கிறேன், இனிமேல் தெரிஞ்சுக்கிறேன். அவர் இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் பார்க்க. So happy working with this team Boomerang. Boomerang வந்து மார்ச் எயித் ரிலீஸ் ஆகுது. ஸோ எல்லோரும் ச கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், போய் தியேட்டர்ஸில் போய் பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். பாலாஜி சாருக்கு வேறு இப்போ மார்க்கெட் வேறு இன்க்ரீஸ் ஆகிருக்கு, எல்லாருமே போவீங்கன்னு நம்புகிறோம். கொஞ்சம் போயிட்டு பார்த்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுங்கள். Thank you.
இது வரைக்கும் டூரிங் டாக்கீஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் புதிய வீடியோக்கான அப்டேட்டை தெரிஞ்சுக்க பெல் பட்டனை அழுத்துங்க.